கணவன் மனைவி என்ற உறவே உன்னதமான உறவு. இறைவனுடைய படைப்பிலேயே இறைவன் முதல் முதல்ல அறிமுகப்படுத்திய உறவு தான் கணவன் மனைவி என்ற உறவு. கணவன் மனைவிக்கு ஆடையாகவும் மனைவி கணவனுக்கு ஆடையாகவும் இருக்கணும்னு இறைவன் வலியுறுத்துறான். அப்படின்னா ஒரு ஆடை எப்படி நம்முடைய உடலையும் மானத்தையும் பாதுகாக்குதோ அது போல கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் பாதுகாத்துக்கணும். கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சின்ன சின்ன சண்டைகள் போட்டு வெறுப்பின் காரணமாக பிரிஞ்சிடுறாங்க. கணவன் கிட்ட பிடிக்காத பல குணங்கள் இருக்கும், ஆனா பிடிச்ச சில நல்ல விஷயங்கள் இருக்கும், அதை பாருங்க. அது போல மனைவி கிட்ட பிடிக்காத பல குணங்கள் இருக்கும், ஆனா பிடிச்ச பல நல்ல விஷயங்கள் இருக்கும், அதை பாருங்க. பிடிக்காத விஷயங்களை தூரத்துல வச்சு பாருங்க, பிடிச்ச விஷயங்களை பக்கத்துல வச்சு பாருங்க, உங்களோட பார்ட்னரோட மேன்மை தெரியும். எல்லாருக்குமே எல்லாமே பெர்ஃபெக்டா அமைஞ்சிராது, பேலன்ஸ் பண்ணி போற மாதிரி தான் இருக்கும். அப்பதான் அந்த வாழ்க்கை நல்லாவும் இருக்கும், நீடிச்சும் இருக்கும். நீங்க யாரையாவது ஒருத்தரை காட்டுங்க, இவங்க மனம் ஒத்த தம்பதிகள்னு கண்டிப்பா காட்டவே முடியாது. கல்யாணமாகி பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ ஆன பிறகுதான் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சு அந்யோன்யமா அந்த வாழ்க்கையை நேசிச்சு வாழ்வாங்க. கல்யாணமான புதுசுல ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்கிறதுக்கே பல நாள் டைம் எடுக்கும். அதுக்குள்ள மாமனார், மாமியார், நாத்தனார்னு புது புது உறவுகள், அதுக்கப்புறம் ஒரு குழந்தை, அதுக்கப்புறம் பொருளாதார பிரச்சனை, மறுபடியும் ஒரு குழந்தை, இப்படி பத்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ள லைஃப்ல நிறைய சேலஞ்சஸ் இருக்கும், நிறைய ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும் சில பிரச்சனைகளை. இந்த பத்து வருஷத்துல சகிப்புத்தன்மையும் பொறுமையும் ரெண்டு பேருக்குமே தேவைப்படும். ஆனா இப்பெல்லாம் love at first sight and divorce at first ஃபைட்னு ஆயிடுச்சு. ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் செட் ஆகிறதுக்கே டைம் எடுக்கும்போது உங்கள் பார்ட்னர் உங்கள் லைஃப்பில் செட் ஆகிறதுக்கு டைம் எடுக்காதா? அதையே நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் டைம் கொடுங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்தாலும் பேசி தீருங்க. உங்களுக்குள் இருக்க வேண்டிய விஷயங்களை அடுத்தவங்க காதுக்கு கொண்டு போகாதீங்க. பேசி தீராத பிரச்சனையே கிடையாது. கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் வருவதற்கு முக்கியமான காரணமே தனக்கு என்று முக்கியத்துவம் கொடுக்காத போதுதான். கல்யாணமாகி ஒரு குழந்தை வந்த பிறகு சில பேச்சுக்களை, சில விஷயங்களை எக்காரணத்தை கொண்டும் ரெண்டு பேருமே சொல்லவே கூடாது. அது என்னன்னா, அவங்க பண்ற முதல் தப்பு, நீ இல்லாம நான் வாழ்ந்துடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தையை எப்பவுமே சொல்லாதீங்க. ரெண்டாவது, உன்னை கல்யாணம் பண்ணாம நான் இவங்களை கல்யாணம் பண்ணியிருந்தா நான் நல்லா வாழ்ந்திருப்பேன்னு அப்படின்னு சொல்றது, இது ரெண்டாவது தப்பு. கோவத்திலேயோ அவசரத்திலேயோ பாதி வார்த்தையை சம்பந்தமே இல்லாம தான் பேசுவோம். மூளைக்கும் வாய்க்கும் சம்பந்தமே இருக்காது. மூணாவது, எது பிடிக்காதோ அந்த வார்த்தையை சொல்லி அசிங்கப்படுத்துறது, அதுவும் எல்லார் முன்னாடியும் சொல்லி அவமானப்படுத்துறது, இது பெரிய தப்பு. இந்த மாதிரி விஷயங்களை எக்காரணத்து கொண்டும் ரெண்டு பேருமே செய்யாதீங்க. கண்ட்ரோல் பண்ணாதீங்க, காம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. லைஃப் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஒரு ஆண் மகன் எப்போ தெரியுமா உயர்ந்தவன் ஆகுறான்? தன்னுடைய பலத்தை வச்சு மற்றவர்களை அடக்கிறதுல கிடையாது, தன்னுடைய பலத்தை வச்சு குடும்பத்தை உயர்த்துறத தான் அவன் ஆண்மகன் ஆகுறான்.
தொழில் செய்கிற இடத்துலையும் வேலை பார்க்குற இடத்துலையும் பெரிய அதிகாரிகள் கிட்டேயும் கூட செய்கிற வேலை ஆட்கள் கிட்டேயும் பணிந்து சகிச்சுட்டு போகும்போது ஏன் கூட வாழ்கிற உங்கள் மனைவி கிட்டேயோ அல்லது உங்கள் கணவன் கிட்டேயோ ஏன் நீங்கள் அனுசரிச்சுட்டு போகக்கூடாது? நம்ம பெத்தவங்க கிட்ட கருத்து வேறுபாடு வரும்போது நாம் அவங்கள விட்டுட்டு போகிறது இல்லையே. ஆனால் பாதியிலே வந்த கணவன் மனைவி கிட்ட கருத்து வேறுபாடு வந்தால் மட்டும் ஏன் விட்டுட்டு போறீங்க? அவங்க பாதியில் வந்தாலும் கடைசி வரைக்கும் உங்கள் கூட வரவங்க இல்லையா? சின்ன சின்ன பிரச்சனைகளை பேசி தீர்க்காம பெருசாக்கி கருத்து வேறுபாடு வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு செகண்ட் லைஃப்பை தேடுறீங்க. எத்தனை பேருக்கு செகண்ட் லைஃப் சந்தோஷமாக நிம்மதியாக அமைஞ்சிருக்கு? விரல் விட்டு என்ற அளவு கூட கிடையாது. அத்துக்கிட்டு வாழ்கிறதை விட அனுசரித்து வாழ்ந்து பாருங்கள். வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கும்.